Sri Balasubramaniar அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாசத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாசத்துல எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மேச ராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கல. ராசிநாதன் சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானாலே ஸ்ரீ ஆறுமுக கடவுள் முருகபெருமானின் அருளை முழுமையாக பெற்ற ஒரு ராசி அப்படின்னா நம்ம மேச ராசி தான். மேச ராசியை பொறுத்த வகையில வேகம், விவேகம், அது மட்டும் இல்லாம செயல்திறன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க ஒரு கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா திடீர்னு கோபப்படுறது, எதிர்பாராத விதமாக டக்குன்னு ஒரு கோபத்தை வெளிக்காட்டுறது, அது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மற்றபடி நிர்வாகத்திறன், திட்டமிடுதல், இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதுலேயும் முன்னேறி வேகமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இப்ப ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்க தைரியம், வீரியம், வெற்றி, வியாபார தொழில் நுணுக்கங்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. இளைய சகோதர உறவுகள் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களோட ஒற்றுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்குது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர், தொலை தொடர்பு சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படும். வியாபார தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கிறதும், அதில் பார்த்தீங்கன்னாக்க ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றியும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் நிறையவே வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட புத்திசாலித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும், மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்து வேலை தொழில் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த இடர்பாடுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் உருவாகுது உங்களுக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கேது பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல குறுக்கீடுகள், அது மட்டும் இல்லாமல் உங்களோட வளர்ச்சியில இருந்த தடைகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய வகையில இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. தாராளமாக உங்க முயற்சிகள் வெற்றியடையும். வேலை வாய்ப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் உடல் சார்ந்த உபாதைகள் எப்படி இருக்குது அப்படின்னு வயதானவர்களுக்கு பார்க்கையில கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்ல ஆட்சி நிலையில இருக்கிறார். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்க மிக அற்புதமா அவரோட வீட்டையே குருவும் பார்க்கிறார். அப்ப இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு நல்ல நிலையில கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் பத்து பதினொன்னாம் இடங்கள்ல அவர் இருக்கிறாரு, சஞ்சரிக்கிறார் அப்படின்னாலே அந்த இடத்தோட தன்மைகளை அதிகப்படுத்தி தருவார். அந்த வகையில் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறவர் தொழில் வளர்ச்சியில, வேலை தொழில் சார்ந்த வளர்ச்சியில முன்னேற்றத்தை கொடுக்குறார். அதுக்கு எந்த தடையுமே இப்போ உங்களுக்கு இல்லை. தாராளமாக உங்களுக்கு ஒரு வேலை தெரியும், நீண்ட அனுபவம் இருக்கு அப்படின்னா தொழிலாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்தலாம், வேலையாட்கள் அதிகரிக்கலாம். அதே போல தொழிலில் புது புது விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தொடரலாம், முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டிருக்கு.
அப்ப சுபத்தன்மையோட குரு வந்து நல்லபடியா இருக்கிறார். அந்த சனியோட பார்வை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியே பார்க்கறதுனால பார்வை பலன் இருக்குது. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது தொழில் சார்ந்த முயற்சியா இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தாராளமாக தொழில் வளர்ச்சியை தாராளமாக நீங்க சந்திக்கலாம். தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்து பாருங்க, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தின் செழிப்பு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கி குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கக்கூடிய, குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கிறார். அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருமோ அங்கெல்லாம் வந்து அவரோட குரு பார்க்கிறார். குரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சுப கிரகம், சுபத்தன்மையை கொடுக்கக்கூடியவர். அவர் பார்க்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? அடிமை ஜீவனம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. அதே வகையில உடல் உபாதை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடிவயிறு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சாப்பிட்ற விஷயத்துல கொஞ்சம் கவனம் வேணும். என்ன சாப்பிட்றோம், ஏது சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து கவனமா சாப்பிடணும். கடன் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் தீருங்க. ஏற்கனவே இருந்த அளவுக்கு இப்போ கடன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கட்டுற அளவுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனசில் இருந்த மன சஞ்சலம், மனக்குறை, மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த உறவு நிலையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள், அதே போல் உறவுகளில் இருக்கக்கூடிய விரிசல்கள்லாம் சரி செய்யும் வகையில் இருக்குது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து தொழில் இடத்தை பார்க்கிறாரு. பட்டம் பதவி சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. மேசராசி அன்பர்களுக்கு முக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க வேலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்க உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது. அடுத்து தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருக்கிறதுக்கு எதிர்பார்த்த வகையில லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயங்கள் போறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல சிறப்பு இருக்குது. என்னன்னா வெளிநாட்டில் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி போறவங்களுக்கு மிகப்பெரிய வெளிநாடு பாக்கியம், வெளிநாடு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அங்கே சூரிய பகவான், ஐந்து கூடிய அதிபதி சூரிய பகவானும் அங்கே தான் இருக்கிறார். அடுத்து பாருங்க, சுக்கிரன், உச்ச சுக்கிரன், இரண்டு ஏழு கூடிய உச்ச சுக்கிரன் போய் பன்னிரெண்டுல அமைஞ்சிருக்கார். வருமானத்திற்காக கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களுக்காக பயணம் செல்வதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒப்பந்தங்களும் பயணங்களும் லாபகரமாக முடியக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கூடுதலாக உங்க ராசி நட்சத்திரம் உங்களோட பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களோட முழுமையான ஜாதகத்தை தசாபுத்தி அடிப்படையில் இப்போ எந்தெந்த பலன்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் வேலை வாய்ப்புகள், தொழில் சார்ந்த விஷயங்கள், அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது.